இந்த மாநாட்டில் தந்தை வெற்றியா மகன் வெற்றியா, தந்தையா தனையனா என்று பார்த்தால் தனையன் தான் வெற்றி பெற்றிருக்கான். ஏன்னா ராமதாசனுடைய குறைந்தபட்ச கோரிக்கை கூட அங்கே நிறைவேற்றப்படவில்லை. என்ன குறைந்தபட்ச கோரிக்கைனா, அந்த மாநாடு முழுக்க மகன் மீது கோபத்தை கொட்டுவதை மட்டுமே அங்கு காண முடிந்தது. தன்னுடைய ஆதரவாளரான ஜி.கே. மணியுடைய மகன் தமிழ்குமரன் இந்த மாநாட்டில் முகமே இல்லை. இந்த மாநாட்டை அத்தனையும் ஒருங்கிணைத்தது, மாவட்ட செயலாளர்களுக்கு பணம் கொடுத்தது, வண்டி வாகனம் காசு அத்தனையும் ஜி.கே. மணி தான் இது நாள் வரை செய்வார். இப்போ செய்தது நான் பதவியே ஆசை இல்லை, அப்புறம் எதுக்கு தலைவராகிறீங்க? தலைவராக வேண்டிய தேவை என்ன? ஒரு கட்சியினுடைய வித்தை நீ நிறுவனர், நீங்கள் எதுக்கு மாநில தலைவராகிறீங்க? சாதி ஒழிப்பதற்காக கடைசி வரை போராடிய ஒரு மாமனிதர் ஆனைமுத்து. ஆனைமுத்து அன்புமணி சாதியிலே இருந்தார். ஆனைமுத்து உயிரோடு இருந்தால் அன்புமணிட்டு வளர்த்து வழக்கு போட்டிருப்பார். சட்டத்தை அமல்படுத்த வேண்டிய அதிகாரம் bjp தான். தம்பி ஸ்டாலின் பேசுவதை விட சகோதரர் மோடியிடம் பேசுவது தான்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை Subscribe செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம்.
வணக்கம்.
vanniyar sangam சார்பாக சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர்கள் பெருவிழா நடந்துச்சு. ஒரு லட்சக்கணக்கான இளைஞர்கள் கூடியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 10 கிலோமீட்டர் வரை ரோடே சம்பிச்சிருக்குன்னு பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 14 தீர்மானங்கள், அதாவது உடனடியாக தமிழ்நாட்டை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும், வன்னியர் உள்ளிட ஒதுக்கீட்டை கொண்டு வரணும், அதோடு மத்திய அரசு அறிவிச்சிருக்கக்கூடிய அந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு நன்றி தெரிவிக்கிற தீர்மானம் என்று ஒரு 14 தீர்மானங்களை போட்டிருக்கிறாங்க. இந்த மாநாட்டுடைய நோக்கம் வெற்றி பெற்றிருக்கதா பார்க்குறீங்க? அந்த மாநாடு வெற்றியா?
இல்லை, இந்த மாநாடு அன்புமணி முடிசூட்டி கொள்ளுவதற்கு அனைத்து அதிகாரமும் என்னிடம் குவிந்து கிடக்கிறது. நான் தான் இந்த மாநாட்டை நடத்தினேன், கூட்டணி கட்சியை நான் தான் பேசுவேன். இப்படி anbumani ramadoss தன்னைத்தானே இந்த மாநாட்டின் மூலம் தான் பாமகவினுடைய தலைவர் நான் தான் இப்படி அறிவிப்பதற்காக ஒரு 20 கோடி ரூபாய் செலவில் கூட்டப்பட்ட கூட்டம். நீங்கள் மூர்த்தியை சென்னையில் கூட்டம் கூட்டுவதற்கு ஏ.கே. மூர்த்தி முன்னாள் ரயில்வே அமைச்சர் 3 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கார். எல்லா மாவட்ட செயலாளர்களுக்கும் வண்டி வாகனம் அத்தனைக்கும் செலவுக்கு பணம் அன்புமணி தான் கொடுத்துருக்கார். இப்படித்தான் இந்த மாநாடு கூட்டப்பட்டிருக்கு. ஆனால் இந்த மாநாட்டில் தந்தை வெற்றியா மகன் வெற்றியா, தந்தையா தனையனா என்று பார்த்தால் தனையன் தான் வெற்றி பெற்றிருக்கான். ஏன்னா ராமதாசனுடைய குறைந்தபட்ச கோரிக்கை கூட அங்கே நிறைவேற்றப்படவில்லை. என்ன குறைந்தபட்ச கோரிக்கைனா, தன்னால் மாநில இளைஞரணி தலைவராக அறிவிக்கப்பட்ட தன்னுடைய மகள் வயிற்று பேரன் முகுந்த தீர்மானத்தை வாசிக்க வேண்டும், தீர்மானத்தை அவர் வாயால் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று விரும்பினார். அது நடக்கல. முகுந்தன் மேடை ஏறினால் நான் கூட்டிய கூட்டத்தோடு நான் அப்படியே பனையூருக்கு போயிடுவேன். பனையூர் வீடு ஐசரி கணேசனுடைய பல கோடி ரூபாய் பண்ணை வீடு. இந்த டிவியில் காமிச்சாங்கல்ல அந்த வீடு, அங்கே போயிடுவேன், நீயே மாநாடு நடத்திக்க. இப்படி அறிவித்து சகலமும் அடங்கி போன ராமதாஸ் உடைய மாநாடு தான் அங்கே நடந்தது. அப்போ குறைந்தபட்சம் அந்த மாநாடு முழுக்க மகன் மீது கோபத்தை கொட்டுவதை மட்டுமே அங்கு காண முடிந்தது. தன்னுடைய ஆதரவாளரான ஜி.கே. மணியுடைய மகன் தமிழ்குமரன் இந்த மாநாட்டில் முகமே இல்லை. இந்த மாநாட்டை அத்தனையும் ஒருங்கிணைத்தது, மாவட்ட செயலாளர்களுக்கு பணம் கொடுத்தது, வண்டி வாகனம் காசு அத்தனையும் ஜி.கே. மணி தான் இது நாள் வரை செய்வார். இப்போ செய்தது ஏ.கே. மூர்த்தி. ஏ.கே. மூர்த்தியும் அன்புமணியும் நகமும் சதையும். அப்போது இந்த கட்சி மாவட்ட செயலாளர்களிலிருந்து அத்தனை மாநில அத்தனை பேரும் தன்னுடைய அதிகாரம் நிலைநாட்டப்பட்டு விட்டது. பெரியவர்கிட்ட ஒன்றுமே இல்லை, டம்மி பீஸு, பணம் அத்தனையும் இவர் தான் செலவு பண்ணியிருக்கார். 10 கோடி ரூபா செலவு செய்தது பூராமே அன்புமணி தான். ராமதாஸ்கிட்ட பணமே இல்லை. ராமதாஸ் வைத்திருந்த பணத்தை எல்லாம் அன்புமணி பல முறை எடுத்து கொண்டு போய்விட்டார். இப்போது பணம் வேணும்னா ஐயா ராமதாஸ் அம்மா சுசீலா அம்மாட்ட தான் வாங்கணும். யார் சுசீலா அம்மான்ற ஆராய்ச்சிக்கு அந்த சமூக மக்கள்கிட்ட விட்டுறேன். விஸ்வகர்மா அறக்கட்டளையில் ஒரு 300-400 கோடி இருக்குது. முன்னாள் நர்ஸு சுசீலா அம்மாட்ட தான் இப்போ பணம் இருக்குது. அப்போது யார் வெற்றி பெற்றா? மாவட்ட செயலாளர்கள் எதிர்காலத்தில் அன்புமணியுடைய கட்டுப்பாட்டுக்கு வருவார்களா, ஐயா ராமதாசுடைய கட்டுப்பாட்டுக்கு வருவார்களா? தலைவராக அவர் அறிவித்து கொண்டார். ஆனால் ஒரு நிறுவனர் தலைவராக அறிவிப்பதற்கு பொதுக்குழு செயற்குழு தீர்மானம் போட்டு அந்த பைலாப்படி அறிவித்தால்தான் செல்லும். அவர்களுக்கு தான் முழு அதிகாரம்.
இல்லை, இதில் குறிப்பாக வந்து இந்த 10.5% இடஒதுக்கீடுக்கான கோரிக்கை தான் பாமகவுடைய நீண்ட கால கோரிக்கையாக இருக்குது. தம்பி ஸ்டாலினிடம் இது குறித்து நாங்கள் பேசியிருக்கோம், இதுவரை எங்களுக்கு நடத்தலை. ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை, வரலாறு கண்டிராத ஒரு போராட்டத்துக்கு நீங்கள் தயாராகணும், அதுக்கு தியாகம் செய்யறதுக்கு தயாராக இருக்கணும்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்கள் பேசுகிறாங்க. இது திமுக அரசு கொடுக்கப்படுகின்ற ஒரு எச்சரிக்கையா?
இல்லை, திமுக அரசு இது சட்டையே பண்ணாது, சட்டையே செய்யாது. ஏன்னா 10.5% தமிழ்நாட்டில் சட்டசபை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு முடிஞ்சுது. அந்த தீர்மானமே போதும். ஸ்டாலினை தீர்மானம் நிறைவேற்ற வேண்டிய தேவையில்லை.
ம்.
ஒரு சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு 2 தீர்மானம் தேவையில்லை. இப்போ தீர்மானம் நிறைவேற்ற வேண்டியது, சட்டமாக வேண்டியது அட்டவணை 5 இது இடம்பெறுவதற்கு நாடாளுமன்ற இரு அவைகளிலும் இது சட்டமாக்கப்பட வேண்டும்.
ம். ம்.
நாடாளுமன்ற இரு அவைகளிலும் சட்டமாக்கப்பட்டால் அட்டவணை 5 வந்துடுது. வந்தால் ஜனாதிபதி இதை கையெழுத்திட்டு விடுவார். இனி இருக்கிற சட்டத்தை அமல்படுத்த வேண்டிய அதிகாரம் bjp தான். தம்பி ஸ்டாலின்கிட்ட பேசுவதை விட சகோதரர் மோடியிடம் பேசுவது தான் ராமதாஸுக்கு சரியான தேவை.
ம். இல்லை.
மடைமாற்றுவதற்காகத்தான் தம்பி ஸ்டாலின் ஸ்டாலின் திமுகவை சண்டைக்கு இழுக்கிறாரே தவிர, இவர் தம்பி ஸ்டாலின் சகோதரர் மோடியிடம்தான் இதை இந்த 10.5 சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்று சட்டப்படி ஒரு மாநில அரசு என்ன செய்யணுமோ அதை எடப்பாடி செஞ்சு முடிச்சிட்டார். இப்போ உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது.
ம்.
இந்த வழக்கை பேசி முடித்து மோடி தான் மனசு வைத்தால்தான் இது அட்டவணை 5 எப்படி ரிசர்வேஷன்லாம் கடந்த காலத்தில் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது 5 பார்ப்பனர்கள் அந்த ரிசர்வேஷனை அமுல்படுத்தினார்கள். ஒன்று ஜெயலலிதா, ரெண்டாவது நரசிம்மராவ், மூணாவது சங்கரதயாள் சர்மா, நாலாவது இதனுடைய மூளை KS Subramanian.
ம்.
KS Subramanian அவர் தான் இதை சரியாக வழிகாட்டினார். எம்ஜிஆர் வக்கீல் என்று சொல்லப்படுகிற KS இப்போ அவர் அதிமுக தொடர்பே இல்லை.
ம். ம்.
அவர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞராக அவர் இப்போ பயங்கர பிஸியாக இருக்கார். அப்போது இதெல்லாம் ராமதாஸுக்கு தெரியாதா?
ம்.
86 வயது ஒரு முதியவருக்கு இது எப்படி தெரியாமல் போகும்? சொந்த மக்களே கைவிட்ட ராமதாஸ், சொந்த சமூகமே கைவிட்டு தான் விஜயகாந்த அந்த பகுதியில் 29 சட்டமன்ற உறுப்பினர்களும் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் ராமதாஸ் அன்புமணி கூட அடைய முடியாத பதவியை அந்த வன்னியர் மக்கள் கொடுத்தாங்க.
ம்.
விஜயகாந்த் போய் சிவகாசியில் நிற்கல, நாயுடு ஓட்டு அங்கே இருக்குது, அங்கே நிற்கல. விருதுநகரில் இப்போ பையன் மயிரடையில் தோற்று போனான், வெற்றி பெற்றது மகன்தான். அது நம்ம மாணிக் டாக்கூர், ஏதோ பஞ்சாப்காரனால தமிழை காரி துப்பி தமிழை கேவலப்படுத்தி தன்னுடைய பேரைய டாக்கூர்.
ம். ம்.
ஆனால் அங்கே பஞ்சாபில் போனால் ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாது. இந்த மாணிக் டாக்கூர் எங்கே நின்று இந்த மக்களை ஏமாற்ற வர்றாரு, தமிழை தலையில் மிளகாரிக்கிறதுக்கு வர்றாரு. நான் டாக்கூர் டாக்கூர்னு.
ம். ம்.
மாணிக்கனை தாகூர்னு சேர்த்திட்டு அங்கே டெல்லி அரசியல் செய்வதற்காக தான் ஒரு வட இந்திய என்று சொல்லுகிற ஒரு ஏமாற்று பேர் வழி அங்கே ஜெயிக்கிறான். அங்கே போய் விஜயகாந்த் ஜெயிக்கிறான்.
ம்
எங்கே ஜெயிச்சார்?
ம் விருதாச்சலம்.
வா, விருத்தாச்சலம் ரிஷிவந்தன் ஜெயிச்சார். அப்போ ராமதாஸ் எங்கே போயிட்டார்?
ம் இல்லை, அதான் ராமதாஸ் அவர்களே நேற்று பேசும்போதே சொல்றாரு, யானை சின்னத்துல தனிச்சு நிற்கும் போது 4 இடங்களை வெற்றி பெற்றோம், கூட்டணியோட சேர்த்து 5 இடம் தான், இந்த மக்கள் நம்மளை வன்னியர்களே நமக்கு ஓட்டு போறதில்லன்னு வருத்தமா பேசுறாரு.
சொந்த மக்களே கை விட்டுட்டான். கூட்டணி கட்சி இப்போ 5 தான் கிடைச்சிருக்கு. நான் உண்மைதான். வன்னியர்களுக்கு என்ன செஞ்சீங்க? 25 தியாகிகள் துப்பாக்கி சூடு போட்டு செத்து போயிட்டான். தேக்கு மர தேகத்தில் அந்த துப்பாக்கி குண்டை நெஞ்சில் நிமித்தி வாங்கினான். 25 குடும்பம் இப்போ எங்கே? எத்தனை ஐஏஎஸ் இருக்கான், 25 குடும்பம், எத்தனை ஐபிஎஸ் இருக்கான், எத்தனை குரூப் 1 அதிகாரி இருக்கான், எத்தனை பேர் இருக்கான்? நீங்கள் நம்ம சிஎன்ஆர் வரவனுக்கு அவரால் முடிஞ்ச உதவி செஞ்சிட்ருக்காரு.
இல்லை, நீங்க இப்படி சொல்றீங்க, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு, ஓபிசி இடஒதுக்கீடு, மண்டலுக்கான இந்திய அளவில் இடஒதுக்கீடு கொண்டு வந்தது, இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு, அருந்ததிக்கான உள் இடஒதுக்கீடு, இது எல்லாமே கொண்டு வந்ததில் மருத்துவர் ராமதாஸ் தான்ற மாதிரி அன்புமணி பேசுறாரு.
இல்லை, அன்புமணிக்கு அரசியலே தெரியும். அவர் ஒரு கார்ப்பரேட் மணி, கார்ப்பரேட் மணி. நீங்கள் அஞ்சலை அம்மாளும் ஆனைமுத்து வன்னியராக பிறந்ததுனால தான் புறக்கணிக்கப்பட்டார்னா, அஞ்சலை அம்மாள் சுதந்திர போராட்ட தியாகி வன்னியர்னு இவர் தான் அடையாளப்படுத்துகிறார்.
ம்
ஆனைமுத்து ஒரு பெரியார், சாதி ஒழிப்பதற்காக கடைசி வரை போராடிய ஒரு மாமனிதர் ஆனைமுத்து. ஆனைமுத்து நான் அன்புமணி சாதியிலே இருந்தார். ஆனைமுத்து உயிரோடு இருந்தால் அன்புமணிட்டு வழக்கு போட்டிருப்பார், கோர்ட்டுக்கு இழுத்திருப்பார். மலிவான அரசியல்வாதிகள், மலிவான நாலாந்தர நபர்கள் தான் இந்த anbumani ramadoss.
இப்போ அது
தமிழர்களை சாதியாக ராமதாஸ் வந்த பிறகு தான் தமிழர் சாதியாக போனான். அதற்கு முந்தி சாதி ஒழிப்பதற்காக பெரியார் நடத்திய 1956 போராட்டத்தில் பல பேர் ஜெயிலுக்குள்ள செத்து போயிட்டான்.
ம் ம்
56 போராட்டம் சாதி ஒழிப்பு, குப்புசாமி கவுண்டர், ராமசாமி நாயக்கர், கண்ணுமணி நாடார், இதெல்லாம் வரல. இல்லைன்னா இன்னும் அது பேர் பின்னாடி என்ன ஒட்டிகிட்டு இருக்கோம், ஒரு அசிங்கம் ஒட்டிகிட்டு இருக்கோம்.
ம் ம் இப்போ அதிலே ராமதாஸ் அவர்கள் பேசும்போது, எனக்கு பதவி ஆசையும் கிடையாது, நான் நினச்சிருந்தா ஆளுநர் ஆகியிருக்கலாம், தமிழ்நாட்டை கூட ஆண்டிருக்க முடியும், அமைச்சர் பதவியெல்லாம் நான் பெற்றிருக்க முடியும், எனக்கு எந்த ஆசையும் இல்லை, இந்த மக்கள் வந்து எவ்வளோ நாளைக்கு தான் மனு கொடுத்துட்டு இருக்கிறது, எவ்வளோ நாளைக்கு தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது, நாம் ஆளுகின்ற இடத்துக்கு வரணும், அந்த நோக்கத்தோடு தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்றாரு.
இதெல்லாம் ஒழித்தவர் தந்தை பெரியார். இதை மீண்டும் கொண்டு வந்தவர் ராமதாஸ். இல்லை 80ல இதுதானே சொல்லிட்டு இருக்காரு.
ராமதாஸ் அவர்களுக்கு பதவி ஆசை இல்லாதவரா?
5 சத்தியம் சொன்னார், 5 சத்தியத்தை மீறிட்டாரு. என்னுடைய குடும்பம் அரசியலுக்கே வராதுன்னாரு. அன்புமணி யார்? பக்கத்து வீட்டு குடும்பமா? யா என்ன காரணம்? ஜெயலலிதாவோடு உறவு வைப்பது, தாயோடு உறவு வைப்பதுனாரு. இப்போ எங்கே ஜெயலலிதாவோட கூட்டணி இல்லையா? 5 சத்தியத்தையும் கடைசி சத்தியம் தான் அன்புமணி அமைச்சரானது. நான் பதவியே ஆசை இல்லை, அப்புறம் எதுக்கு தலைவராகிறீங்க? தலைவராக வேண்டிய தேவை என்ன? ஒரு கட்சியினுடைய வித்தை நீ நிறுவனர், நீங்கள் எதுக்கு மாநில தலைவராகிறீங்க? 87 வயது முதியவர், ஏன் மாநில பதவி தலைவருக்கு வர்றீங்க? அப்போ உங்கள் பதவிக்கு வேண்டாம், என் குடும்பம் வராது, நான் ஜெயலலிதாவோட சேர மாட்டேன், எல்லா சத்தியம் மீறிட்டார். சத்தியம் என்பது அவருக்கு மத்தியானம். ராமதாஸ் இதுவரை சரியாக இருந்தார்னா 97 வரை சரியாக இருந்தார்.
ம்.
ஒடுக்கப்பட்ட மக்கள் அத்தனை பேர் ராமதாஸை பயன்படுத்திக்கலாம். பழனி பாபா நேராக போய் சேர்ந்த இடம் ramadoss வீடு தான்.
ம்.
அன்னைக்கு அந்த அம்பாசிடர் கார் சென்னை வந்து முழுசாக சேராது, வழியிலேயே பற்ற வச்சிடும். 5 லட்ச ரூபா வேணும் போய் நிஜாம் லேடி புகையிலை முதலாளி பழனி பாபா சொல்லி 5 லட்ச ரூபா தான் அந்த தைலாபுரம் தோட்டத்தை கொண்டு போய் அடமானம் வைக்கிறதுக்கு அலைஞ்சார். அதுவரை ramadoss ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பார். அதுவரை ramadoss. நீங்கள் தமிழ் குடிதாங்கி தாழ்த்தப்பட்ட ஒரு தலித்த மரணம் அடைந்த பிறகு அவனுடைய சடலம் வன்னியர் வீதி வழியாக போகக்கூடாதுன்னா தூக்கிட்டு போனார். அதுவரை ramadoss. thirumavalavan தலையில் தூக்கி வைத்து கொண்டாடினார். அதுவரை ramadoss. தலித்துக்களும் SC BC minority, SC BC minority, SC மக்கள் பள்ளர் பறையர் தன்னோடு வரணும், வன்னியர் வரணும், முஸ்லீம் கிறித்துவர் வரணும், வந்தால் அதிகாரத்தை கையில் எடுத்துருவேன்.
ம்.
வந்தால் எஸ்சிபிசி மைனாரிட்டி. என்ன ஆச்சு? bjp யோடு போய் சேர்ந்தீங்க, முஸ்லீம் பூரா போயிட்டான்.
ம்.
98ல் எஸ்சிபிசி மைனாரிட்டி பாலிடிக்ஸை தூக்கி ஓரமாக போட்டு வாழப்பாடி கூட சேர்ந்து bjp யோட கூட்டணி வச்சிங்க. 98ல் அமைச்சரானீங்க. அன்னைக்கே உங்கள் கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு. சொந்த மக்களே உங்களை தூக்கி போட்டான்.
இல்லை, இப்போ இன்னொன்று என்னென்னா, நேத்தி GK மணி அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, இந்த மாநாட்டுக்கு யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கப்படுது. கேள்வி கேட்கப்படுது, என்ன காரணமாக இருக்கும் ஐயா?
எதற்காக பல கட்சி கூப்பிட்டாங்க, யாரும் வரல. என்ன காரணம்? இவர்களோடு சேர விரும்பலை யாருமே. மற்ற ஜாதி ஓட்டு போட மாட்டான்.
யாருக்கெல்லாம் அழைப்பு விடுத்திருக்காங்க? யார் அழைப்பு எடுத்திருக்காங்க? யாருக்கெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க? யாரெல்லாம் வரல?
திமுக, அதிமுக, கம்யூனிஸ்டுகள் எல்லா கட்சியும், காங்கிரஸ் வாங்க, யாரும் போகல. ஏன்? இவர்களோடு சேர்ந்தால் மற்ற சமூகம் கோவப்படும், தலித்து கோவப்படுவான், முஸ்லீம்கள் கோவப்படும்.
ம்.
ஏன்னா bjp அடையாளமாக போச்சு.
ம்.
ramadoss என்ற ramadoss குடும்பத்தினுடைய அடையாளம் bjp அடையாளமாக போச்சு. ராத்திரியில் எடப்பாடியோட கூட்டணி சேர்வதற்கு முயற்சி பண்ணுறீங்க எம்பி சீட்டில், காலையில் bjp யோட உறவு, அப்பா ஒரு கூட்டாளி, மகன் ஒரு கூட்டணி.
ம். ம்.
அப்போ அந்த மக்கள் நீங்கள் பொட்டி வாங்குவதற்காக அரசியல் பண்ணுறீங்கன்னு உங்களை முடிவு பண்ணிட்டான்.
ம். இப்போ இன்னொன்று என்னென்னா, அதிலேயே பேசும்போது ramadoss சொல்கிறாரு, இங்கே வந்துட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் 2000 இளைஞர்கள், 2000 இளம் பெண்கள் இருக்கிறீங்க, ஒவ்வொருவரும் 100 பேரை கொண்டு வந்தீங்கனாலே நம்ம 5 இடத்தை வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்கிறார். இந்த வியூகம் அப்படிங்கிறது பாமகவுக்கு சாத்தியமானதா?
இல்லை, 80ல் அந்த வியூகம் சரி, 90ல் சரி, 2025ல் அந்த வியூகம் தோற்று போச்சு. ஏன்னா ஒட்டுமொத்தமான 7% வாக்கு இருந்தது. 50 லட்சம் பேர் ராமதாஸுக்கு பின்னாடி இருந்தாங்க. எப்போ நீங்கள் 90 to 2000 ஜெயலலிதாவும் கருணாநிதியும் ramadoss நம்ம வீட்டுக்கு வரமாட்டாரா, ramadoss நம்மோட கூட்டணி சேர மாட்டாரா காத்து கிடந்த காலம்.
ம். ம்.
7%, 8%, 8 7 56, 50 லட்சம் நீங்கள் சொல்லுகிற இளைஞர் இளைஞிகள், ஆண்கள் பெண்கள், வியாபாரிகள், விவசாயிகள் அத்தனை பேர் 50 லட்சம் பேர் திரண்டு இருந்தான். யாருக்கு பின்னாடி? ramadoss பின்னாடி. பெட்டியை தூக்கிட்டு நடந்து போய், பஸ்ஸில் போய், சைக்கிளில் போய், 50 லட்சம் வன்னியர் மக்களை ஒருங்கிணைக்க முடிந்த ராமதாஸுக்கு 97ல் நீங்கள் bjp யோட கூட்டணி வைத்து டெல்லி அதிகாரத்துக்கு வந்த பிறகு உங்களால் எதுவுமே செய்ய முடியல.
ம்.
நிலம் கொடுத்த வன்னியர்கள் எங்கே?
ம்.
என்எல்சியில்
ம்.
பல லட்சம் ஏக்கரை தானமாக கொடுத்தவர்கள் இன்று வரை இழப்பீடு வரல. இன்று வரை அவர்களுக்கு அந்த என்எல்சியில் வேலை கிடைக்கல.
ம்.
10,000 வட இந்திய தொழிலாளி வேலை பார்க்குறான். அந்த துறைக்கே பாமக என்டி சண்முகம் அமைச்சராக வர்றார்.
ம்.
சுரங்க தொழில்துறை அமைச்சர் சண்முகம் வர்றார்.
ம்.
ஆனால் ஒரு மத்திய அமைச்சரவை அந்த சுரங்க தொழில் வருவது என்பது எவ்வளவு கடினமான ஒரு செயல்.
ம்.
வந்த பிறகு அந்த மக்களுக்கு இழப்பீடு பட்டு கொடுக்கலன்னா எப்போ பட்டு வாங்கி கொடுப்பீங்க?
ம்.
அந்த மக்களை உங்களை விட்டு விலகுவதற்கு அதுதான் காரணம்.
Taste Daily. Taste the Daily.